திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியே திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் வாழ்நாளில் காலையில் எழுந்ததுமே நல்லதையே நினைத்து நல்லதையே கூறி நல்லதையே கேட்டு வாழ்வீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை செம்மையான வாழ்க்கையாக அமையும். எப்பொழுதும் நலமாகவே நலமாகவே வாழ்வீர்கள் என்று கூறி மகிழ்கின்றேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமானுடைய திருவருளாலும் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரியுடன் அமர் நடராஜ பெருமானுடைய பேரருளாலும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளாலும் அருட்குருமார்களுடைய குருவருளாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளாலும் வாழ்த்துரைகளாலும் உங்களை வணங்கி மனம் மொழிகளால் வணங்கி இன்று ஆறாம் திருமுறை. ஆறாம் திருமுறை என்றதுமே திருத்தாண்டகம் என்பதை அறிவீர்கள். தாண்டகத்தேவர் அப்பர் பெருமானாலே பாடப்பெற்றது. இந்த பதிகம் 19வது பதிகம். அதாவது ஆறாம் திருமுறையில் 19வது பதிகம். ஆண்ட அரசு யார்? ஆண்ட அரசு யாரு? நம்முடைய அப்பர் பெருமான் தான். பணிந்து திரு ஆலவாய் சேர்ந்து மதுரை தமிழ்ச்சங்கத்தில் இருந்து தமிழ் ஆராய்ந்த முக்கட் பெருமானை, தமிழ் ஆராய்ந்தவர் நம்பெருமான் சிவபெருமான், அவரை வணங்கி எய்திய பேரானந்தம், ஆனந்தம் பேரானந்தம். பெருமானை வழிபடுறதுனாலே ஆனந்தம் தானே. அந்த பேரானந்தத்திலே மூழ்கி அருளி செய்த திருப்பதிகம் இந்த பதிகம். அம்மை அங்கையர்கண்ணி, அப்பர் சொக்கலிங்க பெருமான், சொக்கலிங்க பெருமான். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நீர்த்திரளை நீள் சடை மேல் நிறைவித்தானை, நிலம் மருவி நீரோடக் கண்டான் தன்னை, பால் திரளை பயின்றாட வல்லான் தன்னை, பகைத்து எழுந்த வெம் கூற்றை பாய்ந்தான் தன்னை, கால் திரளாய் மேகத்து உள்ளே நின்று கடுங்குரலாய் இடிப்பானை கண்ணோர் நெற்றி தீத்திரளை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே என்று பாடுகிறார். இந்த பதிகம் முழுமையுமே சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன், சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் என்று பாடுகிறார். அடியேன் நினைந்து பெற்றுள்ளவர். ஆகே சிறந்தானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நான். ஒவ்வொரு பாடல்லையும் அப்படி பாடுகிறார். நீர்த்திரள் என்பது கங்கை. கங்கையை நீண்ட சடையிலே தாங்க வைத்தார், தங்கச் செய்தார். பின் பகீரதன் பொருட்டு பகீரதனுடைய தபத்துக்கு மெச்சி அதனுடைய ஒரு பகுதியை, அதாவது கங்கையினுடைய ஒரு பகுதியை நிலத்தின்கண் பெருகிவிட்டார். நிலத்தின்கண் பெருகிவிட்டார். அப்படி நிலத்தின்கண் பெருகி ஓடவிட்டவன் பால், தயிர், நெய் என்பவற்றின் அபிஷேகத்தை பலகாலம் உடையவன். பாலாபிஷேகம், தயிராபிஷேகம், நெய் அபிஷேகம், இவையெல்லாம் அபிஷேகத்தை பலகாலம் உடையவன் அவன். ஆனி அஞ்சும் உடையவன், ஆனஞ்சு ஆடுவான். பகை கொண்டு வந்த கொடிய கூற்றம் யமன், அந்த யமனையே தண்டித்தான். யாருக்காக? யாருக்காக? மார்க்கண்டேய மகரிஷிக்காக யமனையே தண்டித்தான். காற்றினுடைய திரட்சியாய் மேகத்தின் உள்ளே இருந்து கொடிய ஒரு இடியோசையாக, இடியாக ஓசை எழுப்புபவனாய் நெற்றியின்கண் தீச்சிரட்சி, நெற்றிக்கண்ணை உடையவன், அந்த தீச்சிரட்சி போன்ற கண்ணை உடையவனாகிய சிவபெருமான் தென்கூடல் திருவாலவாய், தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் என்று பாடுகிறார். நிலம் அருவி ஓட கண்டான் பார்க்கிறோம். கண்டான்னா ஆக்கினான். பகீரதனுடைய தவத்துக்காக மெச்சி இந்த கங்கையை பூ உலகத்திலே விட்டார். கங்கா நதி எங்கிருந்து வருகிறது? சிவபெருமானுடைய திருமுடியிலிருந்து வருகிறது. அப்படி முதற்கண் கங்கையை சடையில் தாங்கி பின்னர் நிலத்தின் பெருகி ஓடவிட்ட வரலாறு. அப்படிப்பட்ட அருமையானது. கால் திரள் அப்படின்னு சொன்ன காற்றினுடைய திரட்சி, ஆகாயத்தின் முன்னே ஓசை வெளிப்படும். அதனாலே ஓசை ஒலியெல்லாம் வாழாய் நீயேறு பாடுறார் இல்லையா? கால் திரளாய் மேகத்திலே நின்று கடுங்குரலாய் இடிப்பவனை.
நெற்றிக்கண், நெற்றியிலே ஒரு கண், அதுதான் தீத்திரள் என்று சொன்னார். கண்ணையே தீத்திரள் என்று அருளி செய்ததினாலே திரள் என்பது சினையில் கூறும் முதலடி கிளவின்னு சொல்வார் தொல்காப்பியத்தில் திரள். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திரு ஆலவாய் திருத்தலம். இத்துடன் திரு ஆலவாய் திருத்தலமானது நிறைவு பெறுகிறது, நிறைவு பெறுகிறது. இந்த பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். நீர்த்திரளை நீள் சடை மேல் நிறைவித்தானை, நீர்த்திரளை நீள் சடை மேல் நிறைவித்தானை, நிலம் அருவி நீரோட கண்டான் தன்னை, பால் திரளை பயின்று ஆடவல்லான் தன்னை, பகைத்தெழுந்த வெங்கூற்றை வாழ்ந்தாதன்னை, கால் திரளாய் மேகத்தின் உள்ளே நின்று கடுங்குரலாய் இடிப்பானை, கண்ணூற்றி சித்திரளை தென்கூடல் திரு ஆலவாய் ஆலவாய் சிவன் அடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, சிவன் அடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. எனவே அடியார் பெருமக்கள் அனைவரும் வாருங்கள், திரு ஆலவாய் செல்வோம். தீத்திரளை தென்கூட திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே என்று அப்பர் பெருமான் சொல்கிறார் அல்லவா. நாமும் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை நன்கு உணர்ந்து உழவாரப் பணி செய்து அங்குள்ள பெருமானுடைய பேராற்றலை பெறுவதற்கு அவனடியே சிந்தித்து அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அகிலம் முழுவதும் நலமாக வளமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.